மதிப்பிற்கு மரியாதைக்குரிய பொதுமக்களே, இந்த இந்த நிகழ்ச்சியை விழுந்து விழுந்து வீடியோ எடுத்து கொண்டிருக்கும் தம்பி சுரேஷ் அவர்களே, அதியமான் கோட்டையில் பிறந்து இந்த தரணி எங்கும் அழகான புகைப்படங்களை எடுத்து மக்கள் மனதை கொள்ளை கொண்ட அதியமான் கோட்டை மணி அவர்களே, வத்தல் மலை அடிவாரத்தில் இயற்கை எழில் கொஞ்சும் இடத்தில் வசித்து வரும் அண்ணன் செல்வம் அவர்களே, அவரை வெறும் செல்வமாக நீங்கள் பார்க்காதீங்க. அவர் வந்து மிக்சிங், வீடியோ மிக்சிங்கில் ஒரு பெரிய புலி. நானே நிறைய நிகழ்ச்சியில் பார்த்து பிரமிப்படைஞ்சுங்கிறேன். பெரும்பாலும் லைவ் மிக்சிங் வந்து ரொம்ப சூப்பராக பண்ணுவார் அண்ணன் தான் செல்வம். அதனால் வந்து ஆர்டர்னால் அதெல்லாம் ஜெயம் ஸ்டுடியோவுக்கு கொடுத்துருங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவர் ரொம்ப நல்லவர். நீங்கள் வந்து ஆர்டர் புக் பண்ணும்போது தருமபுரியில் தான் இருப்பார். நீங்கள் டேட் சொன்ன உடனே வந்து அண்ணா சாரிண்ணா, எனக்கு பாண்டிச்சேரியில் ஒரு ஈவெண்ட் இருக்குண்ணா, அப்புறம் சென்னைக்குள்ள மழை வந்துருச்சுண்ணா, டூ டேஸ் அங்கேயே தங்க வேண்டியதாக போச்சுண்ணா, என் ஃப்ரெண்டை அனுப்பிச்சுட்றேண்ணா, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கண்ணா, நெக்ஸ்ட் ஈவெண்ட்டு பார்க்கலாண்ணா அப்படின்னு தான் இவர் சொல்லுவார். ஆனால் வந்து இவர் வந்து எடுத்து வந்து எடுத்தாரா நல்லா எடுப்பார். ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து என் குடும்ப ஃபோட்டோ தலைவர் எடுத்து கொடுத்தது தான். அதுக்கு பின்னாடி நான் நிறைய ஃபோட்டோ எடுத்தேன். அந்த ஃபோட்டோவை வீட்டில் மாட்டல, அந்த ஃபோட்டோ தான் மாட்டி வச்சுருக்கேன். அதனால் வந்து நேரில் நன்றி சொல்ல முடியல, இந்த வீடியோ மூலிமா ஒரு நன்றி சொல்கிறேன். அடுத்தது நம்ம தம்பி சுரேஷ் சொல்லணும். அவர் வந்து நம்ம டிஜே வந்து பக்காவாக எடுப்பார். டிஜே கேமரா வாங்குறது நானாக இருந்தாலும் வந்து அதில் நல்ல ட்ரெயினான தம்பி வந்து டிஜே பாக்கெட் ப்ரோ த்ரீயில் வந்து தம்பி சுரேஷ் தான் வந்து நல்லா வீடியோ எடுப்பான். அவனுக்கு ஒரு நன்றி சொல்லுவோம். நன்றி சொல்லலைன்னா அப்புறமேட்டு வீடியோ ஒழுங்காக எடுக்க மாட்டான். போடு சுவிட்சு நம்ம கையில் சாமி, சுவிட்சு நம்ம கையில் இருக்குது. கேமரா உங்கள் கையில் இருந்தாலும் ஆன் ஆஃப் நம்ம கையில் இருக்குது. ஓகே,
அண்ணா இது என்னண்ணே இது?
அது மைக்கு ப்ளஸ் இது
இதுல எப்படிண்ணே சவுண்ட் வருது?
அண்ணே இதுல எப்படிண்ணே சவுண்ட் வரும்?
என்ன வேணாம் வேணாம். இந்த அற்புதமான வீடியோவில் உன் மூஞ்சி காட்டல, வருத்தப்படாத. எனக்கு என்ன சரி போனா போனா. அண்ணன் தான் வந்து சிங்காரவேலு. இவர் இவர் ஏ இவர் ஏஎம்டியோட மிக மூத்த செய்தியாளர்.
இருங்க, மைக் வச்சிடறேன்.
இப்பொழுதும் இவர் தான் வந்து தருமபுரி டான்.
இதெல்லாம் கிடையாது.
ஆ ஆமாம், எனக்கு வந்து மாதத்துக்கு ஒரு பதினஞ்சு ப்ரோக்ராம் கொடுத்தாரு, வருஷத்துக்கு ஒரு பதினஞ்சு ப்ரோக்ராம் கொடுத்து எனக்கு வாழ்வை ஒளியேற்றக்கூடிய தெய்வம் இவர் தான்.
வேற
போதும், அவ்வளோதான். அதுக்கு மேலே சொன்னால் கண்டிச்சு போட்டுரும். ம் அப்படியே உன் மூஞ்சி காட்டிக்க. இந்த வீடியோ எடுக்கிற இவர் தான் வந்து அதியமான் கோட்டை மணி. எப்பயுமே பார்த்தீங்களா இவர் ஃபோன் பிஸியாக தான் இருப்பார்.
ஃபோன் பிஸியாக தான் இருப்பாரு.
தொழிலதிபர் மணின்னு சொல்லுவாங்க.
ஆமாம், தொழிலதிபர் மணின்னு சொல்லுவார்.
ஆனால் அவர் வெளியே காமிச்சிக்க மாட்டார்.
ஆமாம், அடக்கம் அமரர்கள் வைக்கும், அடங்காமை ஆருள்.
போய்த்து விடும்.
சரி, ஃபோன் பேசுங்கிற சரி விடு.
ஐநூறுரூபா. ஆ
ஐநூறுரூவாய்க்கு ஃபோட்டோ எடுத்துறாராம், பார்த்துங்க.
சரி ஓகே.
நீங்கள் மற்றதெல்லாம் போய் ஏமாறாதீங்க, ஐநூறுரூவாய்க்கு எடுத்துறாராம் இவர். அதிகமாக கேட்டாங்கன்னா வேறு எங்கேயும் எங்களுக்கு கிளைகள் இல்லை.
ஒழுங்கா பேசுற மணி.
ஆ
அடா
பேசுறா, எங்கடா போயினே இருக்கிறா?
போயிரு, அப்படியே போயிரு, அப்படியே போயிருங்க.
இல்லை நீ போ போ,
கேட்டேன்னு ஓடி போயிரு ராஸ்கல், கிட்ட வராதுங்க.
ஏய் தெரியாதுடா,
அப்படியே பேக்கில் வா.
ஏதோ பண்றான்.
ஆடியோலாம் சூப்பர் ரெக்கார்ட் ஆகும் வா நீ. ஏ பரவாயில்ல, இந்த அளவு ஆடியோ சென்சிங்
ஆ.
ம் போத.